Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, பிரண்டை வந்து தொக்கு செஞ்சுருந்தேன். இந்த பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்துட்டு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் வந்து ஞாபக சக்தி இது பண்ணுறதுக்கு, எலும்பு முறிவு வந்துட்டு நார்மலாகிறதுக்கு, அப்புறம் வாயு தொல்லை, அப்புறம் ஃபைல்ஸு, இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் வந்து இந்த பிரண்டையில் வந்துட்டு இருக்குது. இந்த பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக கையில் வந்து இந்த மாதிரி தோலை உரிக்கக்கூடாது. உரிச்சிங்க அப்படின்னா ஒரு மூணு நாளைக்கு உங்களுக்கு செந்தட்டி பட்டால் எப்படி கை இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் க்ளவுஸோ இல்லை எண்ணெய் தேய்ச்சிட்டோ பண்ணலாம். பட் எண்ணெய் தேய்ச்சாலும் அது வந்து அந்தளவுக்கு ஒர்க் ஆகலை. எனக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி நான் செஞ்சு மூணு நாள் என் கையில் வந்து அந்த ஒரு மாதிரியான எறும்பு நம்ம மேலே கடித்தா எப்படி இருக்கும் அதே மாதிரியவே இருந்துச்சு விரல் ஃபுல்லாக. இந்த மாதிரி ஃபுல்லாக தோலெல்லாம் அந்த இதை மட்டும் நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு இதை அலசிட்டு பார்த்திங்கன்னா புளி தண்ணி இருக்கு இல்லைங்களா, புளி தண்ணியில் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். அப்போ தான் அதோட அந்த நாக்கில் வச்சா ஒரு மாதிரி தொண்டையெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதோட இது போகும். ஸோ அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த தண்ணியை வடிச்சிட்டு இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரண்டை வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகுற அளவுக்கு, கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா எல்லோ கலரில் வந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் எடுத்து இதை வந்து அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தொக்கு செய்கிறனால ஸோ இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்படியே வந்து சாப்பிடுவீங்க அப்படின்னாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்து தொக்குன்றனால அரைச்சி தான் ரெடி பண்ணுவேன். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், வெள்ளைப்பூடு, வெங்காயம், அப்புறம் கருவேப்பிள்ளை, தக்காளி வந்து நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து புளி கரைச்சி ஊற்றுவோம். ஸோ அதனால் ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன் போதும்னு. அந்த பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுக்கோங்க. மிக்சியில் நல்லா வலுவலுன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. நார் இருக்க தான் செய்யும். குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் எல்லாத்துக்கும் தேவையான மிளகாப்பொடி வச்சுருக்கிறேன், அதுதான் எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே கொஞ்சம் கூட கொஞ்சம் எண்ணெய் வேணாலும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம இந்த வெங்காயம், கருவேப்பிலை, வெ வெள்ளைப்பூடு, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து நான் மிளகாப்பொடி வந்து நான் வீட்டு மிளகாப்பொடின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க போய் பார்க்கறனா பார்த்துக்கோங்க. அது வந்து எல்லா குழம்புக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் குழம்புலேருந்து மட்டன் குழம்புலேருந்து வெஜ் குழம்பு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே மிளகாப்பொடி. அதில் வந்து நான் அஞ்சு டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் இல்லை தனித்தனியாக போடுவீங்க அப்படின்னா தனி மிளகாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் போடுங்க. மல்லித்தூள் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தொக்குன்றனால அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து வதக்கிட்டு அந்த மிளகாப்பொடியும் லைட்டாக எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அந்த பிரண்டை வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் வந்து இந்த மிளகாப்பொடியிலே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். நீங்கள் தண்ணியாக வேணும்னாலும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப வந்து திக்காக தான் செஞ்சுருக்கேன். ஸோ ரொம்ப தண்ணியாக தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கரைச்சிட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதோட பதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைக்கட்டி வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. நான் வந்து அந்த அறுசுவை இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக வெள்ளைக்கட்டி போட்டிருக்கிறேன்.
இது வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் வெளியில் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். நான் ரெடி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி. ஸோ வந்து இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம இறக்கி ஆற வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது ஒன் வீக் வரைக்குமே நல்லா தான் இருக்கும். அப்பப்போ ஹீட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். Thanks for வாட்சிங். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.